சுகருக்கான டயபெட்டிக்கான ஒரு சூப்பரமான அக்குப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருவிரல், அதாவது நடுவிரல் இருக்கு இல்லைங்களா, இந்த நடுவிரலுடைய ஆள்காட்டி விரல் சைடில், ஸோ இந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அழுத்தி அழுத்தி விடணும். அழுத்தி அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த டயபெட்டிக்கை வந்து க்யூர் ஆகிறதுக்கு உண்டான சப்போர்ட்ஸ் வந்து இந்த அக்குப்ரெஷர் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அழுத்தணும், எவ்வளோ முறை அழுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 முறை அழுத்தம் கொடுங்க. 21 முறை அழுத்தம் கொடுங்க. காலை, மதியம், இரவு 3 வேளையும் கொடுங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் கொடுக்கலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சர்க்கரை கொல்லி சூரணத்தையும் இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கேரண்டியாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். போயிட்டு 20 நாளைக்கு அப்புறம் ஒரு 100லேருந்து ஒரு 150 பாயிண்ட்டு உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து மக்கள் மூலிமா டெஸ்ட் பண்ணினதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் கொடுக்குறோம். nalamudan vazhvom நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதற்கு முன்பாக நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் ஏராளமான பேர் வந்து அதை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்நாளில் நிறைய மாற்றங்களை தெரிஞ்சதாக வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்க, அது லெஃப்ட்லையா ரைட்லையான்னு நிறைய கொஷின்ஸ் பண்ணீங்க. ஸோ இன்றைக்கி அதோடு சேர்ந்து அந்த பாயிண்டோட சேர்ந்து ஒரு சுகருக்கான ஒரு அற்புதமான ஒரு மூலிகையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி டயபெட்டிக் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு புதிராகவே இருக்குது மக்களுடைய மனநிலையில். அதுலேருந்து மீட்டை எடுக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது. அது எப்படி கடைபிடிக்கிறது, அதை தொடர்ந்து எப்படி ஃபாலோ பண்ணுறது, அதுக்கான உணவு முறைகள் என்ன, இப்படி எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்களே, இது எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. ஸோ அதில் நாங்கள் இது ஒரு பெரிய ரிசர்ச்சுக்கு அப்புறமா இதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து சர்க்கரைக்கொல்லி ஒரு செடியை பற்றி பேசியிருந்தோம், நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. இன்றைக்கி அந்த சர்க்கரைக்கொல்லி கூட்டு சூரணமாக வந்து ஒரு சூரணத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ சுகரை பற்றியான விஷயங்கள் ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ தெளிவாக நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவோம். சுகருக்கானது மெயினாக வந்து இன்சுலினுடைய பற்றாக்குறை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இன்சுலின் பற்றாக்குறை ஏற்படுவது நமக்கு ஒரு சுகர் சார்ந்த ஒரு பிரச்சனை தோன்றுது. ஸோ சுகர் இன்சுலின் பற்றாக்குறையினால் சுகரை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் அந்த சர்க்கரையோடைய அளவு அதிகமாகும்போது அங்கே இரத்த குழாய்களில் வந்து சிறு சிறு டேமேஜ் ஆகும். ஒன்று. இரண்டாவது காரியம், அங்கே ரத்த மூமெண்ட்டு வந்து குறைவாகும்போது அந்த இடத்துக்கு ஒரு கழிவுகளை போல் தங்க ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து ஆரம்பித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் காலில் தான் வந்து ஒரு சின்ன காயம் பட்டால் கூட அந்த கழிவு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த ஆறாமையே போயிடும். ஏன்னா அந்த இரத்த கழிவுகள் வந்து அதிகமாக அங்கே தேங்க ஆரம்பிக்கும். இப்படி தான் சுகரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ மக்கள் வந்து சுகர் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சாலும் சரி, இல்லை வருவதற்கு முன்பாக இருந்தாலும் சரி, ஸோ தான் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகரை சார்ந்த விஷயங்கள் நமக்கு இனி வரக்கூடாது அப்படின்னா, சுகர் நோய் சார்ந்த விஷயங்கள் இனி நமக்கு வரக்கூடாதுன்னா உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்தணும். ஸோ அதிகமான இந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். நொறுக்கு தீனியாகட்டும் இல்லை எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களாகட்டும் இந்த சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். இல்லைங்க நான் நிறுத்த முடியாது, நான் அந்த மாதிரி நாக்கு வந்து எனக்கு கேட்குது அப்படின்னு ஒரு வேளை இருக்கிறவங்க குறைக்க ஆரம்பிச்சிருங்க. தப்பே இல்லை, குறைக்க ஆரம்பிச்சிருங்க, படிப்படியாக குறைச்சிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆரோக்கியத்தினுடைய பாதையில் செல்ல முடியும். அப்போது இதை குறைச்சிட்டு தான் நீங்கள் மருத்துவ முறைகளை கையாளணும். ஒரு சிலர் என்கிட்ட கேட்டது அதுதான், சார் நான் இந்த பாயிண்ட்ஸ் தினமும் நான் யூஸ் பண்ணுறேன், நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறேன், ஆயுர்வேதிக் மெடிசன் எடுக்கிறேன், சித்தா மெடிசன் எடுக்கிறேன், ஆனால் குறைய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஆராய்ந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உணவு பழக்கங்களில் நிறைய மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாங்க. அப்போ மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நொறுக்கு தீனி ஆயில் ஃபுட்டத்தை ஃபஸ்ட்டு குறைக்க ஆரம்பிங்க. அதுதான் ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம். இரண்டாவது காரியம், நீங்கள் வந்து சுகர் சார்ந்த உணவுப் பொருட்களை குறைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதோடு சேர்ந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஸோ சர்க்கரை கொல்லி அப்படிங்கிற ஒரு கூட்டு சூர்ணத்தை நான் இங்கே வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தி 200, 300, 400 சுகர் இருந்தவங்க கூட ஒரு 20 நாள்லேயே, வெறும் 20 நாளில் 200க்கு குறைவாகவே இருந்ததை வந்து நிறைய மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ரிப்போர்ட்ஸும் கூட எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு உடம்பு ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு, சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை தொடர்ந்து எடுக்க எடுக்க ஒரு 90 நாள் அப்படி நீங்கள் கண்டினியூவாக எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுடைய உடம்புல சுகருடைய அளவு நார்மலுக்கே வருது அப்படிங்கிறது மக்கள் சொன்ன ரிசல்ட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மக்கள் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஓ நல்லா இருக்குது, இதை தொடர்ந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு அப்புறம் தான் நான் இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எம்எஸ் டாக்டர் ஆகட்டும், இல்லை நம்ம பாரம்பரிய சித்த வைத்தியர்களாகட்டும், கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது ஆர்என்டியில் நின்று ஒர்க் அவுட் பண்ணி இது ஒரு நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு இதை வந்து நான் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ நல்ல அற்புதமான ஒரு கூட்டுச்சூரணம், சர்க்கரை கொல்லி கூட்டுச்சூரணம். இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். 20 நாளில் நல்ல ரிசல்ட் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸோ இங்கே ஹெர்பல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? அதோடு சேர்ந்து ஸோ நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார் ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவார். என்னென்னா, ஒரு மனுஷனுடைய நோய் வந்து குணமாவதாகட்டும் இல்லை குணமாகாது போகிறதாகட்டும், இது யாரோட கையில் இருக்குன்னா ரெண்டு பேரோட கையில் இருக்குது. ரெண்டு பேரோட கையில் தான் ஒரு மனுஷனுடைய நோய் குணமாகிறதும் குணமாகாததும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேர் கையில் யாருன்னா, ஒன்று மருத்துவருடைய கையில். மருத்துவர் வந்து சரியாக வந்து உணவு பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்காமலோ, இல்லை நடைப்பயிற்சியை கற்றுக் கொடுக்காமலோ, இல்லை டயக்னோஸை சரியாக பண்ணாமலோ ஒரு மருந்தை கொடுத்தாங்கன்னா அந்த மருந்து உடம்புக்குள்ளே வேலை செய்யாது.
அதனால் தீய விளைவு தான் வரும். இன்னொரு விஷயம், நல்ல மருந்தாகவே எடுத்துக்கிட்டாலும் இந்த சாப்பிடக்கூடிய நோயாளி இருக்காங்களே, பேஷண்ட் இருக்காங்களே, அவங்க வந்து நல்ல மனநிலையோடு இருக்கணும். தன்னுடைய மனநிலையை பக்குவப்படுத்திக்கணும், அமைதலோடு இருக்கணும். எப்போவுமே வந்து ஆழ்ந்த அமைதிக்குள்ளே இருக்கணும். எதையாவது தேவையில்லாத யோசிக்கிறது, பயத்தை உள்ளே கொண்டு வர்றது, ஸோ இப்படி ஆயிருமோ, அது நடக்குமோ, இது நடக்குமோ, உடம்புக்குள்ளே சுகர் வந்து அது பண்ணிவிடுவாங்களா, இது பண்ணிவிடுவாங்க, இந்த பய உணர்வெல்லாம் இல்லாமல் இருக்கணும். இந்த ரெண்டு காரியத்தினால தான் ஒருத்தனுடைய நோய் என்றைக்குமே குணமாகிறது கிடையாது. அப்போது குணமாகணும்னா நல்ல ஒரு மருந்துகளை எடுக்கணும். இரண்டாவது விஷயம், குணமாகணும்னு நினைக்கிற அந்த நோயாளி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முழு திருப்தியோட அதை செய்யணும். மனதை வந்து அமைதியோடு வைக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப மெயினாக கவனிச்சுக்கணும். சரி, தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணும். அதோடு சேர்ந்து இந்த மூலிகை கூட்டுச்சோரணத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, சர்க்கரை கொல்லி கூட்டுச்சோரணத்தை எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணும். இது மக்கள் அடிக்கடி எங்கிட்ட கேட்குற கேள்வி, அதனால் ஒவ்வொரு வீடியோலையும் இதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ரெண்டு கையில் எந்த கையில் வேணாலும் செய்யலாம், ரெண்டு கையிலையும் எந்த கையில் வேணாலும் செய்யலாம், சரிங்களா? அதனால் இதில் செய்கிறதா அதில் செய்கிறதான்ற எந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். ஸோ சுகருக்கான டயபெட்டிக்கான ஒரு சூப்பரமான அக்குப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருவிரல், அதாவது நடுவிரல் இருக்கு இல்லைங்களா, இந்த நடுவிரலுடைய ஆள்காட்டி விரல் சைடில், ஸோ இந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அழுத்தி அழுத்தி விடணும். அழுத்தி அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த டயபெட்டிக்கை வந்து க்யூர் ஆகிறதுக்கு உண்டான சப்போர்ட்ஸ் வந்து இந்த அக்குப்ரெஷர் சப்போர்ட் பண்ணும், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அழுத்தணும், எவ்வளோ முறை அழுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 முறை அழுத்தம் கொடுங்க. 21 முறை அழுத்தம் கொடுங்க. காலை, மதியம், இரவு 3 வேளையும் கொடுங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் கொடுக்கலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சர்க்கரை கொல்லி சூரணத்தையும் இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கேரண்டியாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். போயிட்டு 20 நாளைக்கு அப்புறம் ஒரு 100லேருந்து ஒரு 150 பாயிண்ட்டு உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து மக்கள் மூலிமா டெஸ்ட் பண்ணினதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாரம்பரியமாகவும் கொடுத்துட்டு வர ஒரு பெரிய ஒரு மூலிகை தான். இதை நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் கொடுங்க, மறக்காமல். ஸோ மக்களுக்கும் பயன்பெறட்டும், மக்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி.